Sydney நகரத்தில் இன்றைக்கி மூணாவது நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ராம் மற்றும் ஃபெர்ரி மூலமாக ஒரு பீச்சுக்கு போக போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சர்க்குலர் குவே அப்படிங்கிற பிளேஸுக்கு போகணும். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து போன முறை வந்து பார்த்திங்கன்னா நாம் சர்க்குலர் குவேக்கு ட்ரெயின் மூலமாக போனோம். ஆனால் இன்றைக்கி ட்ராம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த ட்ராம் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு, அதுவுமே எங்கள் சிபிடி ஏரியாவில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு பாருங்கள், சர்க்குலர் குவே அப்படின்னு சொல்லிட்டு ட்ராம் வந்துடுச்சுங்க. எல்லா இடத்துலையுமே நம்ம கார்டை ஜஸ்ட்டு டேப் பண்ணால் போதும், உள்ளே வரும்போதும் வெளியே இறங்கும் போதும். ஸோ இன்றைக்கி இந்த ட்ராம் ரைடுமே ரொம்ப அருமையாக இருந்தது. அங்கேருந்து நம்ம சர்க்குலர் குவேக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நாம் ஒரு ஃபெர்ரி பிடிச்சி மேன்லி பீச் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு போக போகிறோங்க. இதான் அந்த ஃபெர்ரிக்கான வே. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம கார்டை டேப் பண்ணால் போதும். எந்த இடத்துலையுமே டிக்கெட்டு அதுன்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு கிரெடிட் கார்டை டேப் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த ஃபெர்ரி ரைடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க அந்த ஓப்பல் கார்டு அப்படின்னு வாங்கியிருந்தாலும் அதுவும் யூஸ் ஆகும். இந்த Sydney harbour bridge, Opera House இந்த பேக்ரவுண்டோட நம்ம ஃபெரி வந்து பார்த்திங்கன்னா மேன்லி பீச்சுக்கு போகுதுங்க. ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த ஓப்ரா ஹவுஸ், ஹார்பர் பிரிட்ஜ், ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா Blue Mountains, Three Sisters, Scenic World அப்படிங்கிற ஒரு பார்க்கிங் எல்லாம் போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபெரியில் இருந்துக்கிட்டு இந்த ஹார்பர் பிரிட்ஜில் பெரிய பெரிய ஷிப்ஸு, சின்ன போட்ஸு, லக்ஸரி ஷிப்ஸு, அந்த பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் இந்த ஹார்பர் பிரிட்ஜு, இந்த ஓப்ரா ஹவுஸ், இந்த பேக்ரவுண்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறது ஒரு அருமையான அனுபவம். அருமையான ஒரு view, Opera House, Harbour Bridge பார்த்துக்கிட்டே ஒரு 15 நிமிஷ பயணத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா மேன்லி பீச்சை வந்தடைஞ்சாச்சு. அது என்னங்க மேன்லி பீச், இதுக்கு ஏங்க மேன்லி பீச்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 1788 முதன் முதல்ல இந்த பிரிட்டிஷ் மக்கள் வரும்போது இங்கே இருக்க பழங்குடியினரோட மகத்தான பிஹேவியர், அதாவது மேன்லியான பிஹேவியரை பார்த்து இந்த இடத்துக்கு வந்து மேன்லி பீச்னு பேர் வச்சதாக சொல்லியிருக்காங்க. ஒரு சினிமேட்டிக் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுங்க. Crystal clear water, clear sky, கீழே அது ரெஃப்ளெக்ட் ஆகி அந்த நீல நிறம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஆஸ்திரேலியாவில் பொதுவாக நிறைய பீச்சுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வந்து அந்த மலைத்தொடர், அந்த கிளிஃப் மாதிரி ஒரு அமைப்பாக பார்க்க முடியும். அந்த மலை மேலே இருந்து இந்த பீச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஆக்ரோஷமான அலைகள், இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த மேன்லி பீச்சில் இந்த மாதிரி பெரிய பல்லிகள், ராட்சச பல்லிகளை 1 மீட்டர் வரைக்கும் இருக்குமாங்க இந்த லென்த்து. இந்த மாதிரி நிறைய பார்க்க முடிஞ்சது. இது தண்ணிக்குள்ளேயும் ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியாவுக்கே உரிய லிசார்டு. இங்கே ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. இங்கே வந்து பார்க்கும்போது மக்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. 2 வாரம் ஸ்கூல் காலேஜ் லீவு, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நடுத்தர வயது மக்கள், வயசானவங்க கூட பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லேயுமே ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. சர்ஃபிங், ஸ்விம்மிங், அந்த பீச் ஓரமாக நிறைய விளையாட்டுக்களில் ஆக்டிவாக இருந்தாங்க. எல்லாத்தையும் என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியல. நடுத்தர வயதினர், வயசானவங்க, காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் பசங்க எல்லாருமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத பார்க்கும்போது பொறாமையாக இருந்தது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுத்தர வயதுக்கு மேலே உடலுக்கு 1008 பிரச்சனை வருது. சுகர், பிபி அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை போட்டுட்ருக்கோம். இங்கே எல்லாருமே ரொம்ப ஆரோக்கியமாக ஆக்டிவாக இருக்காங்க. இந்த மேன்லி பீச்சை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரையல்ஸ், அதாவது புஷ் ட்ரையல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ட்ரெக்கிங் மாதிரியே தான். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாதை வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்கும். ட்ரெக்கிங் போகும்போது பாதை ரொம்ப கரடுமுரடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே நிறைய இந்த ட்ராக் இல்லை ட்ரையல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் எல்லா இடத்துலையுமே ரொம்ப பூக்களும் பூத்து குலுங்கியிருக்கு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே அதே மாதிரி நிறைய ஒரு வியூ பாயிண்ட்ஸும் இருக்குங்க. இந்த மேன்லி பீச்சில் இருந்து Sydney நகரத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்ட் ஈட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எறும்பு திணி, அதை ரொம்ப க்ளோஸில் பார்க்க முடிஞ்சது. நம்ம கிட்ட போனாலுமே எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அது பாட்டு அது வேலையை பார்த்துட்டு இருந்தது.
<laughs> Yeah. Because some people who were in the sea work, but the one that
You guys can do that? Right? I like skydiving.
எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்குமே ரொம்ப அழகான ஆர்கனைஸ்டாக இருந்தது. ஊனமுற்றவர்களுக்கு கூட செப்பரேட்டாக ஒரு பார்க்கிங். அதே மாதிரி அந்த பார்க்கிங் கட்டணத்தை ஒரு கார்டை டேப் பண்ணிங்கன்னா போதும், அங்கேருந்தே சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தது. இந்த ட்ரையல்லேருந்து அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்ரி பாயிண்ட்டுக்கு நடந்து போகிறோங்க. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபெர்ரி பிடிச்சி திரும்ப Sydney சென்ட்ரல் ஏரியாவுக்காகவே போகிறோம். அங்கேருந்து தான் நம்ம போண்டி பீச் அப்படின்னு ஒரு பீச் இருக்குது, அங்கே போக போகிறோங்க. இதுதான் நாங்கள் வந்த ஃபெர்ரி. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிபிடி ஏரியாவை அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க நீங்களும் பாருங்கள். ரொம்ப அழகான கட்டிடக்கலை அமைப்புகள், ஸ்கை ரேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. அதே சமயத்தில் இந்த பிரிட்டிஷ் டைமில் 100-150 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின சர்ச்சஸ், பழைய பில்டிங்கும் இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே இது ரொம்ப ஆக்டிவான ஒரு ஏரியா. ஈவன் கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா கேன்பரா, அது வந்து பார்த்திங்கன்னா Sydney நகரத்தை விட ரொம்ப சிறிய நகரம் தான். Sydney தான் ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி. முதல் முதல்ல பிரிட்டிஷ் மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sydney தான். லார்ட் Sydney அப்படின்னு பிரிட்டிஷில் இருந்த ஒரு தலைவரோட பெயர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நகரத்துக்கு வச்சுருக்காங்க. ஒரு அரசியல் அதிகாரி. முதல் முதல்ல பிரிட்டிஷ் மக்கள் குடியேறும்போது அவங்களுக்கு இந்த குடியேறுவதற்கு உதவி செய்வது, அனுமதி அளிப்பது போல செஞ்சவர் தான் இந்த லார்ட் Sydney. அவரோட பேர் தான் இந்த நகரத்துக்கு வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு பிஸியான இடம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வெளியே உக்காந்து, அதாவது அந்த கடைகளுக்கு வெளியே சாலையிலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு அமைப்பு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிபிடி ஏரியாவிலேருந்து இந்த போண்டி ஜங்ஷனுக்கு ட்ரெயின் பிடிச்சி வந்தாச்சு. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பீச் போகிறதுக்கு இன்னொரு பஸ்ஸை பிடிச்சோங்க. ட்ரெயினில் வந்துட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு பஸ்ஸில் போயிருந்தோம். இந்த போண்டி பீச், போண்டி அப்படிங்கிற பேர் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பழங்குடியினர் மக்களோட அவங்க யூஸ் பண்ண ஒரு வேர்டு. அதாவது இந்த அலைகள் வந்து பாறை மீது மோதுற சவுண்டை குறிக்கிற மாதிரி இந்த போண்டி அப்படிங்கிற வேர்டு வருது. இங்கே பாருங்கள், நிறைய சீகுல்ஸை பார்க்க முடியுது. இந்த பீச்சஸ்லையுமே நிறைய மக்கள் இரவு நேரத்துலேயும் குடும்பமாக உக்காந்துட்ருக்காங்க. அவங்களோட நேரத்தை பயனுள்ளதாக கழிக்கிறாங்க, குடும்பத்தோடு கழிக்கிறாங்க. இங்கே அந்த உக்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக பேசுகிறதுக்கான அமைப்புமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பீச்சுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ரீன் கிராஸ் இருக்குது, பார்க்கிங்க்கு நிறைய இடம் இருக்குது. அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அந்த மணல், அதை ஒட்டின மாதிரி பீச் வருதுங்க. பகல் நேரமாக இருந்தால் நிறைய ஸ்விம்மிங்கு, சர்ஃபிங்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆக்டிவாக இருந்திருக்கும். இரவுலேயும் ஆக்டிவாக இருக்குது, ஆனால் இது வேறு மாதிரி இருக்குது. எல்லாம் குடும்பமாக உக்காந்துக்கிட்டு சாப்பிட்றாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பகலில் இந்த சர்ஃபிங், ஸ்விம்மிங் அப்படிங்கிற மாதிரி ஸ்போர்ட்டியாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போண்டி பவிலியன் சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருந்தது. அது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ஆடி பாடி சந்தோஷமாக இருக்காங்க. போண்டி பீச்லேருந்தே நம்ம வந்து நம்ம Sydney சிபிடி ஏரியாவுக்கு டைரெக்டாக பஸ் இருந்தது, வந்தாச்சு. ஸோ எங்களோட மூணாவது நாளும் ரொம்ப சந்தோஷமாக 2 பீச்சோட முடிஞ்சது. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா ஒப்ரா ஹவுஸ், Sydney ஹார்பர் பிரிட்ஜுக்கு ஃபோக்கஸ் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். செகண்ட் டே ப்ளூ மவுண்டைன் ஏரியாவில் 3 சிஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீனிக் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு பார்க்குக்கு போயிருந்தோம். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோவும் இருக்குது, பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்னொரு காணொலியோட ஆஸ்திரேலியா பயணத்தை உங்களோட தொடர்ந்துக்கிறேன். Thank you. நாங்கள் தங்கியிருந்த மேஸ் பேக் பேக்கர்ஸ் பக்கத்தில் ஒரு தாய்லாந்து டெசர்ட்டுக்காக மட்டுமே ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டு எப்பயுமே கூட்டமாக இருந்தது. இன்றைக்கி க்யூவில் நின்று கண்டிப்பாக ட்ரை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்களும் ட்ரை பண்ணோம். Thank you.